நேற்று நேற்று காலை நடைபெற்ற அந்த அசம்பாவித சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மருத்துவர் பாலாஜி தீவிர சிகிச்சைக்கு பிறகு தற்போது நலமுடன் உள்ளார். இன்று காலை நான் அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தேன். நேற்றிலிருந்து ஒரு நான்கைந்து முறை சந்தித்திருக்கிறோம் என்றாலும் இன்று காலை எழுந்து உட்கார்ந்து எங்களிடம் மிக சரளமாக பேசிக் கொண்டிருந்தார். மருத்துவர் பாலாஜியை பொறுத்தவரை அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து அவரும் மிக நன்றாகவே அறிவார். அவருடைய மகளும் ஒரு மருத்துவர். அவரும் உடனிருந்து அதை கண்காணித்து வருகிறார். மருத்துவர் பாலாஜியின் மனைவி மற்றும் தாயார் நேற்று காலையிலிருந்தே மருத்துவமனையிலிருந்து அவரை கண்காணித்து வருகிறார்கள். அவருக்கு ஏற்கனவே பேஸ்மேக்கர் பொருத்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த பேஸ்மேக்கர் கம்பெனி வந்து நேற்றைக்கே அதனுடைய ஃபங்க்ஷனை ஆய்வு செய்து மிக சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்று மீண்டும் ஒரு முறை அந்த ஃபங்க்ஷனிங் சிஸ்டத்தை மறு ஆய்வு செய்வதற்கு அந்த கம்பெனி வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் வந்து அவருக்கு பொருத்தப்பட்டிருக்கிற பேஸ்மேக்கர் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இன்று மதியத்திற்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற மருத்துவர் பாலாஜி தனி அறைக்கு மாற்றப்படவிருக்கிறார். அங்கே இருக்கிற பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை தொகுதிகள் ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தீவிர சிகிச்சை பிரிவுக்குரிய அனைத்து வசதிகளுடனும் கூடிய தனி அறைகள் அந்த மருத்துவமனையில் இருக்கிறது. அந்த தனி அறைக்கு மாற்றப்படவிருக்கிறார். இது அவருடைய வேண்டுகோளும் கூட. என்னை மாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப மதியத்திற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு அவர் தனி அறைக்கு மாற்றப்படவிருக்கிறார். அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட விக்னேஷ் என்கின்ற இளைஞரை நேற்றைக்கு மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருந்த காவலர்களை பிடித்து காவல்துறையினரிடத்தில் ஒப்படைத்ததை அனைவரும் அறிவீர்கள். அவரின் மீது காவல்துறை கடுமையான சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடுத்திருக்கிறது. ஒரு ஏழு பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது.
நூற்றி இருபத்தி ஆறு பார் டூ அத்துமீறி நுழைதல், நூற்றி பதினைந்து பார் டூ காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுதல், நூற்றி பதினெட்டு பார் ஒன்று ஆபத்தான ஆயுதங்களால் காயம் ஏற்படுத்துதல், நூற்றி இருபத்தி ஒன்று பார் டூ பணியில் இருக்கும் பொது ஊழியருக்கு காயம் ஏற்படுத்துதல், நூற்றி ஒன்பது கொலை முயற்சியில் ஈடுபடுதல், நூற்றி ஐம்பத்தி ஒன்று பார் மூணு உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் காயத்தை ஏற்படுத்தி மிரட்டுதல் மற்றும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு மருத்துவ சேவையில் ஈடுபட்டுள்ள நபர்கள் மற்றும் மருத்துவ சேவையில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் வன்முறையையும் சொத்து சேதத்தினையும் அல்லது இழப்பினையும் ஏற்படுத்துவதை தடுக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசால் இயற்றப்பட்ட சட்டம் நாற்பத்தி எட்டு கீழ் ரெண்டாயிரத்தி எட்டு அதன் கீழும் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மிக முக்கியமான பொருத்தமான பிரிவுகளின் மேல் பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பதினைந்து நாட்கள் மாண்பமை நீதிமன்றம் அவருக்கு கடுங்காவல் தண்டனை தந்திருக்கிறார்கள். அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலோடு ஏற்கனவே மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் நடைபெற்ற சம்பவங்களை ஒட்டி தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்புக்கு என்னவெல்லாம் புதிய சீர்திருத்தங்களை செய்திட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வலியுறுத்தலுக்கு ஏற்ப தலைமைச் செயலாளர் கடந்த ஆகஸ்ட் திங்கள் பத்தொன்பதாம் தேதி ஒரு உயர் அலுவலர்களுடனான கூட்டம் ஒன்றை நடத்தி மருத்துவமனைகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பல்வேறு முடிவுகளை எடுத்தார்கள். அப்படி எடுக்கப்பட்ட முடிவுகளை எல்லாம் செயல்படுத்துவதற்கு டிஎம்இ, டிஎம்எஸ், டிபிஎச் போன்ற அலுவலர்களுக்கு தகுந்த உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்ட ஒன்றிரண்டு உத்தரவுகளை உங்கள் முன்னால் சொல்லுகிறேன். அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் இதர அரசு மருத்துவமனைகளில் காவல் மற்றும் சுகாதாரத்துறை இணைந்து பாதுகாப்பு குறித்து கூட்டு தணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள அனைத்து சிசிடிவி கேமராக்களும் செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அதனுடைய காட்சிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
மருத்துவமனைகளில் தேவையான வெளிச்சம் மற்றும் விளக்குகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்திட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவமனைகளில் ஒப்பந்த முறையில் பணிபுரியும் பணியாளர்களின் வருகை பதிவேடு பயோமெட்ரிக் சிஸ்டத்தின் மூலம் பராமரிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் புறக்காவல் நிலையம் மற்றும் காவல் ரோந்து பணிகள் முறையாக அமைக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணி சார்ந்த பணியாளர்கள் காவல் உதவி என்கிற செயலியை அவர்கள் கைபேசிகளில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக மருத்துவமனைகளுக்கு வருகிற நோயாளர்களுடன் வருகிற பார்வையாளர்களுக்கு அடையாள அட்டைகள் தரும் பணியை செய்வோம் என்கின்ற வகையில் அன்றைக்கு உறுதி மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் பரீட்சார்த்த ரீதியாக கடந்த அக்டோபர் திங்கள் எட்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி என்னால் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஒரு நான்கு நிறங்களை கொண்ட கையில் கட்டிக்கொள்ளுகிற ஒரு டேக் அறிமுகப்படுத்தப்பட்டு இது நடைமுறையில் இருக்கிறது. பச்சை நிறத்திலான இந்த டேக் சர்ஜிக்கல் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ சேவை பெறுபவர்களுக்கு கட்டப்ப அவர்களுடன் வருகிற பார்வையாளர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இந்த சிகப்பு நிறத்திலான இந்த டேகை பொறுத்தவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற நோயாளர்களுடன் வருகிறவர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இந்த மஞ்சள் நிறத்திலான இந்த டேகை பொறுத்தவரை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்கின்ற வகையில் அந்த நோயாளர்களுடன் வருகிற பார்வையாளர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இந்த நீல நிறத்தை பொறுத்தவரை ஜெனரல் ஜெனரல் அதாவது பொது மருத்துவத்திற்கு வருகிற நோயாளர்களுடன் வரும் பார்வையாளர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த அக்டோபரில் தொடங்கி தினந்தோறும் ஒரு ஆறு ஏழாயிரம் பேருக்கு இந்த குறிப்பிட்ட இந்த பிரிவுகளில் வருகிற நோயாளர்களுக்கு இந்த டேக் கட்டும் பணி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓபி என்று சொல்லக்கூடிய அந்த பதிவுக்கு வருகிற போதே ஒரு நோயாளிக்கு இரண்டு பேருக்கு இந்த டேக் தரும் சிஸ்டத்தை அன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். அது நடைமுறையில் இருக்கிறது. பரீட்சார்த்த ரீதியாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தொடங்கப்பட்ட இது இப்பொழுது இங்கே டிஎம்இ இருக்கிறார், டிஎம்எஸ் இருக்கிறார். இவர்கள் எல்லோருமே படிப்படியாக தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அதேபோல் மாவட்ட அரசு மருத்துவமனைகள் என்று ஒரு முப்பத்தி ஏழு மருத்துவ மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளிலும் வட்டார மருத்துவமனைகள் அரசு மருத்துவமனைகள் முன்னூத்தி இருபதிலும் இந்த டேக் கட்டும் சிஸ்டத்தை படிப்படியாக நோயாளர்களின் பார்வையாளர்களை படிப்படியாக கட்டுப்படுத்தும் அந்த ஒரு விதமாக இதை செயல்படுத்தவிருக்கிறார்கள். இது குறித்து அவர்கள் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட ஜேடி, டிடி போன்ற அலுவலர்களுடன் இது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது அந்த காரியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைக்கு ஒரு பதினோருக்கும் மேற்பட்ட அனைத்து அரசு மருத்துவ மருத்துவர்களும் செவிலியர்களும் உள்ளடக்கியிருக்கிற சங்கங்களுடனான ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் நானும் நம்முடைய காவல்துறையின் உயர் அலுவலர்கள் ஏடிஜிபி, ஜேசி போன்ற உயர் அலுவலர்களும், இந்த துறையின் செயலாளர், அதேபோல் N H M M D, D P H, D M S, D M E போன்ற உயர் அலுவலர்களும் நேற்றைக்கு கலந்து கொண்டார்கள். அந்த வகையில் அந்த சங்கத்தின் அனைத்து அரசு மருத்துவ சங்கங்களும் நான்கு மணிக்கு சந்திக்க வேண்டும் என்றவுடன் அனைவருமே வந்திருந்தார்கள். அவர்களுடன் கலந்து பேசப்பட்டது. நடைபெற்ற சம்பவம் குறித்து பெரிய அளவிலான வருத்தம் அனைவருக்கும் இருப்பது பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அந்த வகையில் அவர்களும் அரசு எடுத்து வருகிற நடவடிக்கைகளுக்கு திருப்தி தெரிவித்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அனைத்து சங்க சங்கங்களும் மிக சிறப்பாக ஒத்துழைத்து தமிழ்நாட்டில் இந்த மருத்துவ சேவை பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் இருப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அரசோடு இணைந்து அரசு மருத்துவர்களும் அரசு மருத்துவ கட்டமைப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்துக்குரியவர்களாக யாரும் இல்லை. அவர்களுமே இந்த அரசுடன் இணைந்து மருத்துவ கட்டமைப்பும் சிறப்பாக இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கு அளிக்கிற மருத்துவ சேவையும் எந்த விதத்திலும் பாதித்துவிடக் கூடாது என்பதில் அவர்களுமே மிக சிறப்பான கவனத்தோடு இருக்கிறார்கள். அந்த வகையில் தொடர்ந்து இன்று காலை நான் நம்முடைய பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மருத்துவ சேவை எப்படி வழங்கப்பட்டு வருகிறது என்கின்ற விஷயத்தை தொடர்ந்து கேட்டறிந்து வருகிறேன். எல்லா இடங்களிலும் கவன ஈர்ப்பாக இது போன்ற பாதிப்பு, ஒரு மருத்துவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு கவன ஈர்ப்பாக இதை நாங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திட வேண்டும் என்கின்ற வகையில் அடையாளமாக இந்த ஒரு சில நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர மருத்துவ சேவை பாதிப்பில் கொஞ்சமும் அவர்கள் ஒரு குறைவு ஏற்படுத்திடவில்லை. எல்லா இடங்களிலும் இந்த மருத்துவ சேவை பாதிப்பு இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக சம்பந்தப்பட்ட மருத்துவ அரசு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் சங்க நிர்வாகிகளுக்கு துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைக்கு மாலை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூட டாக்டர் பாலாஜி அவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் உடல் நலத்தை விசாரித்தார்கள். அப்பொழுது டாக்டர் பாலாஜி மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னது, இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே நான் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறேன், என் தந்தைக்கும் இந்த மருத்துவமனை உயிர் காப்பாற்றி இன்றைக்கு அவர் நடக்கிற சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் எனக்கு இன்னமும் ஐந்தாண்டுகள் அந்த பணியில் இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஐந்தாண்டுகளும் இந்த கலைஞர் மருத்துவமனையிலேயே எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும், மிக சிறப்பான சேவை செய்வதற்கு இது எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற வகையில் மாண்புமிகு முதல்வரிடத்தில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் மருத்துவர் பாலாஜி அவர்களும் நலமுடன் இருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அந்த இந்த பாதிப்பை ஏற்படுத்திய நபரும் தீவிரமாக தண்டிப்பதற்குரிய நடவடிக்கைகளை காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது.